Hello friends, first time நம்ம யூடியூப் சேனலுக்கு வர மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆறரை ஏக்கர் கம்மி பட்ஜெட்டுங்க. ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் மட்டுமே சொல்கிறாங்க. ஏரியா எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் வரணுங்க செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து. பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறு, சர்வீஸ் போர் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா மண் அருமையான செம்மண்ணுங்க. உங்களுக்கு எந்த வெள்ளாமை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை வாங்கி தென்னை மரம் போடுறதா இருந்தாலும் சரிங்க, எல்லா விவசாயமுமே வருங்க. பூமி அப்படியே சமசதுரமாக இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி, இருபத்தஞ்சு அடி தடங்க. அந்த இருபத்தஞ்சு அடி தடத்து பேஸே பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு அடி வருங்க. உங்களுக்கு இந்த ஏரியாவில் இந்த விலைக்கு பூமியே கிடையாதுங்க. அருமையான செம்மண் பூமியும் கூட. பக்கத்துலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா தென்னம்பழம் போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, பட்டு பூச்சி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன வீடு வந்துருங்க, லேபர் தங்குற மாதிரி. நீங்கள் வந்தாலும் இங்கெல்லாம் தங்கிக்கலாங்க. ரேட் எவ்வளோ சொல்கிறாங்க? நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தானுங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பூமி பார்க்கலாம். Thank you.